வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. இன்றைய காலகட்டத்தில் மாற்றமடைந்து வரும் உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை ஆகியவற்றால் பெரும்பாலானோருக்கு சர்க்கரை நோய் ஏற்படுகிறது. இந்த சர்க்கரை நோயின் விளைவுகளை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை மருத்துவர் நித்யா அறிவுறுத்துகிறார். அவர் என்ன சொன்னார் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். முதலில் உடலில் சர்க்கரை அதிகரிக்காமல் இருப்பதற்கு பொட்டாசியம், ஜிங்க், மெக்னீசியம், காப்பர் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நிறைய மாதுளையை எடுத்துக்கொள்ளலாம். சிலருக்கு மாதுளை சாப்பிடுவதால சர்க்கரை நோய் அதிகரிக்கும் என்கிற பயம் இருக்கும். ஆனால் மாதுளையை சாப்பிடுவதற்கு என்று ஒரு முறை உண்டு. அப்படி சாப்பிட்டால் சர்க்கரை நோய் வராது என்ற நித்யா. அதுக்காக அவங்க சில டிப்ஸஸும் சொல்லியிருக்காங்க. முதல் டிப்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல நாட்டு மாதுளை பழத்தை வாங்கி வெள்ளை தோலுடன் பழத்தையும் எடுத்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். தினமும் காலையில் இப்படி குடிப்பதால் சுகர் அதிகரிக்காது. அடுத்த டிப்ஸ் என்னவென்றால், மாதுளை தோலை சிறிது சிறிதாக நறுக்கி கசாயம் வைத்தும் குடிக்கலாம். அதற்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அதில் மாதுளை தோல் அதோடு சோம்பு சிறிது போட்டு கொதிக்க விடவும். இதனை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம் என்கிறார் மருத்துவர் நித்யா. இதனால் கருப்பை பிரச்சனைகள் கூட சரியாகும். மேலும் மாதுளையை இந்த முறையில் சாப்பிடுவதால் சர்க்கரை நோய் வராது என்கிறார். அடுத்து உணவில் பச்சை சுண்டைக்காய் சேர்த்து சாப்பிடலாம். பச்சை சுண்டைக்காய் எடுத்து உலர்த்தியும் சாப்பிடலாம் என்கிறார் மருத்துவர் நித்யா. இந்த முறையில் மாதுளையை சாப்பிட்டால் உடலில் சுகர் ஏறவே ஏறாது என்கிறார் மருத்துவர் நித்யா.